கும்பமேளாவில் கலந்து கொள்ள விரும்பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஸ்டீவ் ஜாப்ஸ் எழுதிய கடிதம் தற்போது நான்கு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போயுள்ளது. லண்டனைச் சேர்ந்த Bonhams ஏல நிறுவனம் இந்த கடிதத்தை ஏலம் விட்டிருந்தது. ஸ்டீவ் ஜாப்ஸ் தனது பத்தொன்பதாவது பிறந்த நாளுக்கு முன்னதாக தனது நண்பருக்கு அக்கடிதத்தை எழுதியிருந்தார். தன் கணவரின் ஆசை நிறைவேற்றும் வகையில் ஸ்டீவ் ஜாப்ஸின் மனைவி லாரன் பவல் ஜாப்ஸ் தற்போது மகா கும்பமேளாவுக்காக இந்தியாவில் தங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களை நடத்தும் மெட்டா நிறுவனம் மூன்றாயிரத்து அறுநூறு ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளது. நிறுவனத்தின் கொள்கைகளை சீரமைக்கும் ஒரு பணியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மெட்டா நிறுவனர் மார்க் ஜுக்கர்பர்க் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மெட்டா நிறுவனத்தில் பணியாற்றும் எழுபத்தி இரண்டாயிரம் பேரில் ஐந்து சதவீத ஊழியர்கள் மீது இந்த பணிநீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.